தொடக்கலா இருந்தாலும் எனக்கு தோன்ற ஒரு கருத்து. உங்கள் கருத்து என்ன இது?
சார், இந்த ஹலோசினேஷன், ஹலோ விஷுவல் அப்படின்லாம் சொல்கிறாங்க, அதுதானே, அதை பற்றி தானே சார் நீங்கள் கேட்குறீங்க?
ஆமாங்க, ஹலுசினேஷன்ஸ், டெலியூஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், டெல்யூஷன், இல்யூஷன் எல்லாமே இல்யூஷன் தான்.
அது நம்ம அதை காரணம்
டெல்யூஷன்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் கேட்குறீங்க.
மனம் உருவாக்குவது இல்லையா? அது அந்த மனம் உருவாக்குவது அவர்களை பொறுத்த வரைக்கும் நிஜம்.
ஆமாம் சார். மனம் வந்து மனசு என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தாட்ஸை வரிசையாக வரிசைப்படுத்தியெல்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்காது. ரேண்டமாக தான் அது எடுத்து கொடுக்கும். உள்ளேருந்து ரேண்டமாக எடுக்கும்போது முதல்ல வந்த ஒரு தாட்டும் அடுத்த தாட்டும் சேரும்போது தான் உங்களுக்கு வெவ்வேறாக தெரியாமல் கண்டினியூஸாக ஓடுற ஒரு ஃபிலிம் மாதிரி ஓட்டிடும். ஏன்னா வேறு ஏதோ ஒரு பதிவையும் இதையும் சேர்த்து ஓட்டும்போது புதுசாக ஒரு சினிமா காட்டுற மாதிரி இருக்கும் உள்ள. அந்த மாதிரி ஓடக்கூடிய தருணங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சைக்காலஜிலையும் சொல்கிறாங்க. அந்த பக்கம் ஞானிகள்லாம் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, அதை வச்சுங்களேன். அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் என்றோ என்னைக்கோ நடந்த ஒரு விஷயந்தான் உள்ளே இருக்குது. அது முற்பிறவியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி தாட்ஸையும் அது வந்து ரேண்டமாக எடுக்கும்போது தான் அந்த ஹலோசினேஷன் போக்குவரத்துலாம் வருது உங்களுக்கு.
நன்றிங்க.
வேறு யாரும் தங்களோட கருத்துகள் இல்லை ஐயப்பாடுகள் இருந்தால் தாராளமாக தெரிவிக்கலாம். ஐயா பதில் தருவார்.
வணக்கங்க, நான் அன்புசேகரன் பேசுறேன்.
சொல்லுங்க.
சார் ரொம்ப சார் பத்மராஜ் சார் ரொம்ப அருமையா இருந்தது.
சார் சொல்லுங்கள் சார்.
Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப அருமையா இருந்தது. எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. நம்ம இந்த பழவினை, நுகர்வினை, ஏறுவினை இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு இல்லை, பழசுதான், பட் ஸ்டில் அதில் சந்தேகத்தை கேட்குறேன். பழவினை ரொம்ப தெளிவா இருக்கு, முப்ப இருப்பு வினை. அதே மாதிரி ஏறுவினையும் தெளிவா இருக்கு. இப்பிறவியில் ஈட்டிய அந்த வினை அது நல்லதா கெட்டதோ எப்படி வேணாலும் இருக்கு. பட் நுகர்வினை இப்பிறவிக்கான வினை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அப்ப வந்து அது is it determined நமக்கு இந்த பிறவிக்கு இவ்வளவு வினை அப்படின்றது இருக்கா, இல்ல இந்த பழவினையில சில துளிகள் தான் நுகர்வினை? இதை பத்தி கொஞ்சம்
சார், இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது சில விஷயங்கள்லாம் நாம் வந்து எதிர்கொள்கிறோம். அது லாபமாகவும் இருக்கும், நஷ்டமாகவும் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம தத்துவ ரீதியாக சாதாரண ஒரு பாமரனாகவோ இதெல்லாம் படிக்காமல் இருக்கும்போது நாம் என்ன சொல்கிறோன்னா, இது பிராப்தம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, இல்லைங்களா? அந்த பிராப்தங்கிறது தான் அந்த நிகழ்வினை. இது சாதாரணமாக உள்ளது, இது எல்லாருக்குமே நடக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் வேற ஒன்று நடந்துடும். நீங்கள் நினச்சது மாதிரியே நடக்காது வாழ்க்கையில். எல்லாமே சில நேரத்தில் நடக்கும். ரெண்டுமே நமக்காக விதிக்கப்பட்டது. அதுதான் விதிங்கிறது. விதிங்கிறதே இப்போ நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய வினையை சொல்லுவது தான். நம்ம சமண தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா உதயம் தான் அது.
வினை உதயம். வினை உதயம்தான் நமக்கு நிகழ்வினையாக இருக்கிறது. அது உதய காலம் இருக்கிற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் தான் விதி. அதை எப்படி நாம் கையாளுறோங்கிறது தான் மதி. அந்த மாதிரி நீங்கள் கையாளுனீங்கன்னா அந்த அவிபாகம் சவிபாகம்லாம் அங்கே தான் வருது. நீங்கள் கையாளாமல் சும்மா இருந்துட்டீங்கன்னா உங்கள் பிராப்தம் என்னவோ அது மாதிரி வாழ்ந்துட்டு நீங்கள் மடிய போகிறீங்க. அப்போ நிகழ்வினை அப்படிங்கிறது தான் உதய காலம் எவ்வளோ இருக்கோ, உங்கள் ஆயுள் முழுக்க கூட இருக்கும். சிலதுக்கு கொஞ்ச காலம் இருந்துட்டு அடுத்தது விழிக்கும். இந்த மாதிரி இருக்கிறது தான் பிராப்தம்னு அவங்க சொல்கிறாங்க. பிராரப்தம் அப்படின்னு கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நீங்கள் இப்போ கேட்குறது. அது வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பீரியட் இருக்குது. அந்த பீரியடு படி தான் அது மாற்றி மாற்றி உதயமாகும் அப்படிங்கிற அந்த கரணங்களில் வருது. 10 கரணம். அந்த 10 கரணம் பற்றி நம்ம சொல்லலை, அது சொன்னால் ரொம்ப லேட்டாகும். அது சமயத்துவம் அப்படிங்கிற ஏரியாக்குள்ளே போனால் 10 கரணம் வரும். 10 கரணம் வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேஸ்கெட் பால் கோர்ட்டில் நடக்கிறது மாதிரி தான் வச்சிங்களேன். ஒரு பேஸ்கெட் பால் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் பிளேயர்ஸ் இருப்பான். அவன் எல்லாம் விளையாடுவான், எல்லா நேரத்துலையும் விளையாடிக்கிட்டே வருவான். ஒவ்வொரு இந்த பக்கம் போடுவான், அந்த பக்கம் போடுவான். இப்படி தான் நம்ம பேஸ்கெட் பால் விளையாடிக்கிட்டு இருக்கோம். 5 பேர் இந்த பக்கமும் அந்த பக்கம் 5 பேர் விளையாடுறதை நம்ம பார்த்துருக்கோம். மனசுக்குள்ளே 10 பிளேயர் விளையாடிக்கிட்டு இருக்காங்கிறது தான் நம்ம சமண தத்துவம். 10 கரணங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் தீய உணர்வுலையும் ஒரு பக்கம் நல்ல உணர்வுலையும், ஒன்று புண்ணியத்துலேயும் ஒன்று பாவத்துலேயுமா போட்டுக்கிட்டே இருக்குது. இதில் கூட்டல் கழித்தல் வர்றது தான் நிகழ்வினையில் நீங்கள் விளையாடுறதெல்லாமே. என்னென்ன போய் பேஸ்கெட்டில் உழுதோ அதெல்லாம் ஏறுவினை. எதெல்லாம் பேஸ்கெட்டில் விழுதோ அதெல்லாம் ஏறுவினை. அது ஆகாமியம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ டோட்டல் ஸ்டாக் எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கிறது தான் பழவினை. அது நம்ம பொறுத்த வரைக்கும் 10 கரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரிலாம் பிரித்து ஒரு வேளை இருக்கலாம். அதை நம்ம படிக்கணும், ரொம்ப டெப்த்தாக படிக்கலாம். நம்மளதில் 10 கரணம். அப்போ 10 பிளேயர் உள்ளே விளையாடிட்டு இருக்கான் மனசுக்குள்ளே அந்த கரணத்தில். அதனால தான் அதுக்கு பேர் அந்த கரணம். 10 கரணங்கள் உள்ளே நடந்து கொண்டிருக்கின்றன. அது நாம் வந்து வாழ்க்கையிலே உதய கரணம் அப்படிங்கிறது வந்ததுன்னா, நீங்கள் விளையாண்டு பாஸ்கெட்டில் போடுறதெல்லாம் பந்த கரணம். அந்த பேஸ்கெட்டில் போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் பந்த கரணம், வேறு ஒன்றும் இல்லை. டோட்டல் ஸ்கோர் தான் சார் உங்களுக்கு பழவினையாக மாறிவிடுகிறது. பழவினைங்கிறது அந்த லாஸ்ட்டு முதல், இப்போ நான் பேசுனதுக்கு கொஞ்சம் முன்னாடி யாரோ ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு என்ன கர்மா ஸ்டாக் எடுத்தேன்னா அது பழவினை, அது பாஸ்ட்.
பேங்க் அக்கௌண்ட் போல தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், அது பந்தம். அது சாரி, பழவினைங்கிறது சார் சார் ஒரு நிமிஷம்.
அந்த பிறவிக்கான வினைன்னு
அந்த பந்தம் அப்படிங்கிறது தான் பழவினை இல்லை.
இப்ப சாரி.
பந்தம்ங்கிறது ஏறுவினை, பந்தம்ங்கிறது சத்தா, சத்தான்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. சத்துவ கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Thank you sir. But இப்பிறவிக்கான வினைன்னு இருக்கா நமக்கு? இந்த பிறவிக்கான பிராரப்தாவா இருக்கா?
அதான் உதய காலம் தான் சார். இப்போ பிறவிக்கு உதய காலம், இப்போ உதய காலம் தான் அதுக்கு.
இல்ல எல்லாம் கர்மாக்களும் தான் வருமா?
அல்பாயுஸில் செத்துட்டிங்கன்னா உதயம் பாக்கி இருந்ததுன்னா அடுத்த பிறவிக்கு வரும் அது. அந்த கேள்வியும் அடுத்தது கேட்டிங்கன்னா அதுதான். இப்போ உதயகாலம் நடந்துகிட்ருக்கீங்க, நீங்கள் திடீர்னு இறந்துட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளே கூட வரவழைச்சிக்கலாம்ல மரணத்தை தப்பாக நடந்து, அது பாக்கி இருந்ததுன்னா அடுத்த பிறவிக்கு தொடரும், அது விடாது உங்களை. அப்போ பிராரத்தம் அங்கே கேரி ஃபார்வர்ட் ஆகும்.
Okay, fine sir, thank you, thank you.
சரியா சொன்னீங்க. நன்றி ஐயா. சரியா சொன்னீங்க. அதாவது விருப்பப்படாதது நடந்தா நம்ம புலன் தானா வரும்.
நன்றி நன்றி.
அதாவது நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நடந்ததையே நினைச்சிக்கிட்டு இருந்தா அமைதி எங்கும் இல்லைன்றாங்க. இந்த ரெண்டு கருத்தையும் நீங்க அழகா உங்களோட உரையில நமக்கு கொடுத்தீங்க, உடல் கொடுத்தீங்க.
நன்றி சார், thank you.
வேற யாரும் தங்களோட கருத்துகள் கேள்விகள் இருந்தா கேட்கலாம். எல்லாரும் நம்ம இதுல இணைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருக்கணும்னா சொல்லலாம். ஐயா
சார் குட் ஈவினிங், நான் கும்பநாதன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
பேசுங்க.
ஆ சார்,
சாரி, நான் இப்போ டிராவலிங்ல இருக்கேன், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, பேசுங்க.
இந்த 3 வாரங்கள் அழகாக அருமையாக சிறப்பாக நடந்து வருகிறது. ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட பேச்சு என்பது, ஐயாவோட விளக்கங்கள் என்பது ரொம்ப ரொம்ப எனக்கு சின்ன டவுட் என்ன அப்படின்னு, நம்ம அரகந்தர் சித்தர் அப்படின்ற ஒரு இந்த விஷயத்துக்குள்ள போகும்போது நம்ம வணங்குற பகவான்கள் எல்லாம் அரகந்த பகவான்களா இல்ல சித்த பகவான்களா?
அரகந்த பகவான் தான் சார்.
எனக்கு ரொம்ப நாள் ஒரு
அரகந்த பகவான் தான் சார். நமக்கு யார் வழிகாட்டுறாங்களோ அவங்கள தான் குருவாக எடுத்துக்க முடியும். அவங்க உடலோடு இருந்தால் தான் நமக்கு வழிகாட்ட முடியும். உடல் இல்லாமல் இருக்கவங்க நம்மளோட தொடர்பு கொள்ள முடியாது. ஐம்புலன் இருக்காதுல்ல. அவங்க உபதேசம், திவ்ய துணி, அந்த வாணி நமக்கு வேணும்ல. அப்போ அரகந்தரை தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம்.
அப்போ கோயில்ல இருக்கிற எல்லா பகவான் சின்ன பகவான்கள் எல்லாம் அரகந்தர்.
அரகந்தர் தான் சார். ஆக்சுவலாக ஒரு காலத்தில் லாஞ்சனம் இல்லாமல் வெறும் அரகந்தர் தான் கோயிலாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தான் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. 24 தீர்த்தங்கரர் லாஞ்சனம்லாம் வச்சு நம்ம தான் மாற்றிருக்கோம். பழைய காலத்தில் அப்படி கிடையாது. அந்த புடைப்பு சிற்பங்கள்லாம் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு லாஞ்சனமும் இருக்காது. அந்த எண்வித சிறப்புகளோடு இருக்கும், அவ்வளோதான். அதை நம்ம வந்து இப்போ லாஞ்சனம்லாம் போட்டு தனித்தனி கோயிலில் ஒவ்வொரு பேர் வச்சோன்னு தான் வெவ்வேறு சாமி மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் எல்லாமே அரகந்தர் தான். அரகந்த நிலையை எய்தியவர்கள்லாம் ஒரே மாதிரி. கேவல ஞானம் வந்துருச்சுன்னா அரகந்தர் எல்லாரும் ஒரே ஸ்டேட்டஸ் தான். அந்த பஞ்சகல்யாணம் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம் எல்லா கேவல ஞானிகளும் ஒரே ஸ்டேட்டஸ் தான்.
கரெக்டாக சொன்னீங்க.
Thank you.
Thank you.
இந்த வேறுபடுத்தி காட்டுறதுக்கு தான் அந்த லாஞ்சனம்.
ஆமாம் சார், லாஞ்சனம் நமக்கு மற்ற மதத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்வேறு தெய்வங்கள் வந்துடுச்சு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊரில் போய் கும்பிட்றதுன்னு அதில் வந்தது தான்.
அது வந்து நம்ம பார்க்கும்போதே
அதில் வந்தது தான்.
ஆமா.
நீங்கள் எந்த தீர்த்தங்கரார் கும்பிட்டாலும், நீங்கள் பார்ஸ்வ தீர்த்தங்கரார் கும்பிட்டாக்கா கஷ்டமெல்லாம் போகும் நம்ம பாட்டு எழுதி வச்சுருக்கோம். அந்த பாட்டை நீங்கள் 23 24 தீர்த்தங்கரருக்குமே பாடலாம். எல்லாரும் ஒரே மாதிரி தான் உங்களுக்கு அருள் கிடைக்கும்.
Thank you very much sir.
வேற யாரும் தங்களோட
Sir welcome sir, thank you.
கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். இந்த இதுல இப்போ வந்து நம்ம இறப்பு, நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த இறப்பையே நாம் எடுத்து திரும்ப திரும்ப போட்டுக்கிறது. அந்த இறப்பு வந்து நமக்கு வலியை தருது, அதை நாம போட்டு இது பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ நாம அது இல்லைன்னா கூட அந்த சமயத்துல வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா காலப்போக்குல அவங்களே அது தானாவே மறந்துடுறாங்கன்னு சொல்ல முடியாது. பட்டு அவங்க அன்னைக்கு துயரப்பட்டது போல மற்ற பிற்காலத்துல அப்படி இருக்கிறது இல்லைங்களா? அது தானா நடக்கிற விஷயம் தானே. அவங்க எடுத்து போட்டுக்கிறாங்கன்றது சொல்ல முடியாது இல்லைங்களா அதுல?
நீங்கள் எந்த ஏரியா வரீங்க கரெக்டாக தெரில. நான் புரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு பதில் சொல்கிறேன் சார். எல்லா விஷயங்களும் நம்ம மனசில் சம்ஸ்காராக இருக்குது, மனப்பதிவுகளாக இருக்குது, வாசனாக்களாக இருக்குங்கிறது ஒரு பக்கம் ஞானியர்கள் கூற்று. ஆனால் நமக்கு வயசாக வயசாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய நியூரான்ஸு அதெல்லாம் வந்து தேய ஆரம்பிச்சிடும். பேட் செக்டர் இந்த நம்ம ஹார்ட் டிஸ்கில் உருவாக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா ரிட்ரீவ் பண்ண முடியாது நம்மளால். அந்த மாதிரி ரெண்டு ஏரியாலையும் நம்ம வந்து சில விஷயங்களை உள்ளேருந்து ரெட்ரீவ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவோம். ஒன்று inefficiency of the retrieving process, அப்படி இல்லைன்னா பேட் செக்டர். இது மனிதனுக்கு உள்ள அந்த ஏரியாவில் உள்ளது. இது மூளைக்கு வந்து தான் நமக்கு எல்லாமே வருது. மனசில் அதெல்லாம் அப்படியே பத்திரமா இருக்கும். ஆனால் மூளை வழியாக போய் தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்கிறோம். மூளை இடையில ஒரு புரோக்கர் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அறிவியல் கூற்றுப்படி மனசையும் அதையும் நம்ம கம்பைன் பண்ணோம்னா அப்போ அந்த மாதிரி நமக்கு மறந்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் நினைவில் இருக்கும், அதை ரிட்ரீவ் பண்ண முடியல நம்மளால், அவ்வளோதான். அதனால் எல்லா நினைவுகளும் நீங்கள் இறக்குற நேரத்தில் அப்படியே வாசனாக்களாக அப்படியே சம்ஸ்காராக. ஆனால் நீங்கள் இந்த பிறவியில் என்னென்ன புரிதல்கள், அது தப்பாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் ஒரு அனுபவமாக வச்சுருக்கீங்கள, அது மட்டும்தான் போகும். மற்றபடி நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் நினைவுகளாக வச்சுருக்கீங்களா, மெமரிஸ், அது பூரா போகாது.
அதுலேருந்து எடுத்த சாரம் மட்டும் போகும் அடுத்த பிறவிக்கு.
அது தாட்,
அதுதான் கர்மா.
அது அப்போ அது தாட்ல வரும் இல்லைங்களா? அது தாட்.
தாட் ப்ராசஸ்லாம் அது மூணில் அது ஒரு தாட்டு. சம்ஸ்காரங்கிறது ஒரு தாட்டு தான். ஆனால் நினைவுகளாக இருக்குல்ல, மெமரிஸ், இது பூரா மறந்து போடும்.
ஆமா.
அதனால் அடுத்த ஜென்மத்துக்கு போனீங்கன்னா இந்த நினைவே இருக்காது உங்களுக்கு.
ஓ.
அதனால் எந்த பிறவிக்கு போனாலும் பழைய நினைவுகள் இருக்காது. அதை நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னா அது தனியாக ப்ராசஸ், மனப்பரியாய ஞானம் அந்த மாதிரி எதேச்சும் உங்களுக்கு வந்தால் தான் உண்டு. எல்லாமே புத்கலம் தான் சார். புத்கலம் எங்கேருந்து எங்கே போனாலும் ஒரு ரூபத்துலேருந்து இன்னொரு ரூபமாக இருக்குமோ ஒழிய, எங்கே உங்களுடைய பதிவுகள் நீங்கள் எத்தனை பிறவியில் இருந்திருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்கும். அது மனமாக மனம் இல்லையோ, அந்த கிளஸ்டர் எங்கேயாவது மிச்சம் கடந்தது பிரியாமல், அந்த அணுக்கள் பிரியாமல் ஒரு மாலிகுலாவே இருக்குன்னா நீங்கள் எடுத்துடலாம் அதை. அது பழைய இது ஜாதி ஸ்மரணம் வருது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அறிவியல் படி அது இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தனித்தனி அணுக்களாக பிரிஞ்சிடுச்சுன்னா, ஒவ்வொரு புத்களாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது வர்க்கணையாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துடலாம். அது கொஞ்சம் இன்டெப்த்து ஃபிலாசபி சார். அது நம்ம அந்த ஏரியா போகும்போது தான் புரியும்.
ஸோ நினைவுகள் நெய்யும் போது துன்பத்தை அது வந்து கூட்டுது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு.
ஆமாம் சார், நினைவுகளில் எந்த அனுபவ பதிவும் இருக்காது. நினைவுகள் வெறும் ரீல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுலேருந்து நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்களா, அனுபவமாக புரிதலா, அதுதான் சம்ஸ்காராக தான் இருக்கும். இப்போ உண்மையை சொல்லப்போனால், சின்ன வயசில் நம்ம யார்கிட்டயோ ஒரு சண்டை போட்டிருப்போம், என்ன காரணம்னே தெரியாது. இப்பயும் நம்ம அவங்க வெறுத்துக்கிட்டு இருப்போம். யாராவது கேட்டிங்கன்னா அவனுக்கு சொல்லவே தெரியாது, என்னமோ தெரில அவனை பிடிக்கல அப்படிமோ. அதே போல் ஒரு சந்தோஷமாக எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு எப்படின்னா எனக்கு தெரில அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் இன்ஹெபிஷன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். என்னத்தினால இந்த பகை வந்ததுன்னே தெரியாமல் பகை இருந்துகிட்டு இருக்கும்.
அது முன்வினைன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
முன்வினையும் இருக்குது. இப்பயுமே சின்ன வயசில் நடந்தது நமக்கு மறந்துடுதில்ல.
ஓகே.
என்ன காரணத்தினால அந்த பகவான் அண்ணன் தம்பி பங்காளி சண்டைங்கிறது சின்ன வயசில் ஆரம்பிச்சிருக்கும். அது பாருங்கள், எந்த வயசில் பங்கு பாகம் பிரிக்கும் போது அந்த பெரிய சண்டையாக இருக்கும். அது என்ன காரணத்தில் அவன் ரெண்டு பேருக்குமே வந்ததுன்னு தெரியாது. அதுதான் பங்காளி சண்டைன்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் இன்ஹெபிஷன்ஸ்.
இப்போ அதே போலங்கய்யா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒரு துன்பத்துல இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்ம ஆறுதல் வார்த்தைகள் வந்து அவங்கள வந்து கூல் படுத்துது, சாந்தப்படுத்துது. நாம அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்றது, நியாயமா சொல்றதும் அவங்க ஏத்துக்கிறாங்க. அது ஒரு நல்ல இதுவை வந்து அவங்களுக்கு அமைச்சு தருது. அதே நமக்கு அந்த ஏதோ ஒரு துன்பம் வரும்போது நாமளே ஆறுதல் சொல்றோம். ஆனா நம்மளுக்குள்ள அதை சொல்லிக்க முடியலையே, அது அங்க ரியாக்ட் பண்ணிடுறோமே.
இப்போ நான் இன்றைக்கி 3 நாள் நடத்தினதை இன்னொரு தடவை கேட்டிங்கன்னா வராது உங்களுக்கு.
அதேதான்.
இப்போ இன்னொருத்தங்க சொன்னது இப்போ நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதுதான்.
இப்போ நீங்கள் அதுலேருந்து அந்த நினைவுகளை எடுக்க மாட்டீங்க. அன்னையிலேருந்து எடுத்து திங்க் பண்ணாதானே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த புரிதல் உங்களுக்கு வந்துடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது மாதிரி உங்களுக்குள்ள இன்டீரியராக உள்ளே நடக்கிறதும் ஒரு ப்ராசஸ்ஸு நம்ம திங்கிங் வச்சுருக்கோம்னு சொன்னேன்ல. ரெண்டாவது முரண்லாம் சொல்லிகிட்டே வந்தோம்ல, அதில் வர்றது வெளியிலேருந்து சொல்கிறவங்கள, நமக்குள்ளேயே நம்ம முரண்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதுவுமே புரிதல் வந்துச்சுன்னா நம்ம அதுலேருந்து முரண்பட்டு அந்த விழிப்புணர்வோடு இருப்போம். புறத்தில் செயல்படுறது மட்டும்தான் நம்ம வேலைன்னு பார்த்துட்டோம்னா நீங்கள் சொல்கிற உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய முரண் நடைபெறாது. அந்த புரிதல் வந்துருச்சுன்னா நம்மளே நம்ம உணர்வுகளை நம்ம கண்ட்ரோலில் வச்சுப்போம். அதாவது கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லை, கவனிக்காமல் இருப்போம். அதை கண்ட்ரோல் தான் சொல்லிக்கிறோம் நம்ம. கோபத்தை நான் கட்டுப்படுத்தி விட்டேன், கட்டுப்படுத்துறது இல்லை, கண்டுக்காமல் விட்டுட்டேன்னு அர்த்தம்.
அதுபோல இன்னொன்னு சொன்னீங்க. அந்த இப்போ வந்து துன்பமா இருந்தாலும் அதுவா வந்து போயிடுறது. மகிழ்ச்சியா இருந்தாலும் அதுவா வந்து போயிடுது. அதை வந்து நாமளா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது தான் வந்து தொடர்ற அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இதுக்கும் வழிவகுக்குது. இப்போ மன ஓட்டம் தான் அது பேஸுன்னு சொல்லலாம். மன ஓட்டத்தை அப்படியே நம்ம தடுக்காம விட்டுட்டா அது அது ஒரு பழக்கம் ஆயிடாதுங்களா? அந்த ஒரு மகிழ்ச்சியோ இல்லை துன்பமோ, ஒரு ஏதோ ஒரு பொருளை பார்த்து நம்ம மகிழுறோம். அது வந்து ஏற்புடையதாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை அப்படியே நாம அது பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டா அதுவே பழக்கமாக வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
அந்த ஏரியாவுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபிப்ரவரியோ இல்லை மார்ச்லேயோ +2 எக்ஸாம் வரப்போகுது. அது சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கான். அதை விட்டுட்டே இருக்க முடியுமா? அவன் புறத்தில் நிர்வாகம் பண்ணுறதுக்கு அதை எடுத்து தான் ஆகணும் அவன்,
ம்.
இல்லைங்களா? வேறு ஏதாவது கேரியர் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் படிப்பு. கேரியர் வச்சுருப்பான் அவன். வேறு ஏதாவது ஒரு சயின்டிஸ்டாக போகணும்னு நினப்பான், ஒரு பைலட்டாக போகணும்னு நினப்பான். அது சம்மந்தப்பட்ட பாட புத்தகத்தில் இல்லாதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பான் உள்ள தனியாக. அதெல்லாம் எக்ஸாம் சமயத்தில் நம்ம எடுக்காமல் இருக்கணும்.
ம்.
இதுதான், இதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. புறத்தில் நிர்வாகம் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்தால் அவன் அப்போ கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதை எடுக்கிறது எடுக்காதங்க புரிதல் தான் நமக்கு தேவை. அதான் ஞானம், விஸ்டம். +2க்கு உள்ளது மட்டும் எடுத்துக்கணும். அவன் எம்எஸ்சி லெவலுக்கு கூட அவன் உள்ளே வச்சுருப்பான் சரக்கு.
ம். உண்மை, உண்மை. சரி. இப்போ அதே போல இப்போ பசி வந்தா சாப்பிட்றதும், அந்த தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறதும் அது இயல்பான ஒரு இதுவா தான் சொன்னீங்க. அது உண்மைதான் அது. பட் இப்போ வந்து உண்ணாவிரதத்தை பழக்கப்படுத்தி அந்த உணவு வேலையையும் தவிர்த்து இது பண்றாங்க இல்லைங்களா? அது இயற்கையா அவங்க பழக்கப்படுத்திடுறாங்க இல்லைங்களா? அது
அதுதான் வீரியம். அது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வீரியம்னு சொல்கிறோம்ல, அதுதான் வைராக்கியம் அப்படின்னா அது ரொம்ப முற்றின நிலையில் வைராக்கியமாக இருக்கும். அது நீங்கள் சாப்பிடாம ஒரு நாளைக்கு ரங்கணம் போட்டிங்கன்னா உடம்பு சரியாயிடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் சாப்பிடாமையே இருக்கணும் அப்படின்னு இருந்தால் உடம்பு வீக்காயிடும்.
ஆமா.
இந்த சாப்பிடாத ப்ராசஸே ரெண்டு வேளையும் செய்யுது உங்களுக்கு. விழிப்புணர்வு இருந்ததுன்னா எது வேணுமோ நீங்கள் எடுத்துப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து மோட்சத்துக்கு போகணும், நான் சல்லேகனா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வைராக்கியம் மோட்சத்துக்கு போகணும் சாப்பிடவே கூடாதுங்கிறது. அந்த தீர்மானம் ஸ்திரமாக இருந்துச்சுன்னா அது வைராக்கியம்.
ம்.
அப்போ நீங்கள் எடுத்துக்கிற தீர்மானத்தை பொறுத்து இருக்கு உங்களுடைய நடவடிக்கை. எனக்கு பசி எடுத்தால் நான் சாப்பிட்ருவேன், ஒரு நாளைக்கு வேணால் இல்லை நான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் நியமம் எடுத்திருக்கேன், சதுர்த்தசி அன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன். அது ஒரு நாளைக்கு ஏன்? உங்கள் உடம்பை பக்குவப்படுத்துறதுக்கு தான். உடல் அளவிலே உடம்பை பக்குவப்படுத்துறதுக்கு தான். மனசுக்கு அது பெருசாக பயன்படுதா என்னவோ, உடம்புக்கு நல்லது தான் செய்யும் அது கண்டிப்பாக.
நீங்க சொன்னதுலேருந்தே ஒரு கேள்வி, இன்னொரு கேள்வி. இந்த வைராக்கியம்ன்றது வந்து நெகட்டிவாகவும் சொல்லப்படுது, பாசிட்டிவ் திங்கிங்லேயும் எடுத்துக்கலாம். அதை எப்படி நம்ம வேறுபடுத்தி பார்க்கறது?
அதான் உணர்வு அப்படிங்கிறத எது தீய உணர்வு நல்ல உணர்வுன்னு நாம் வகுக்கிறோமோ அதை பொறுத்து இருக்குது. உள்ளுக்குள்ளே வரக்கூடிய உணர்வு தானே அது. ஒருத்தனை எப்படி இருந்தாலும் போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணி அவ்வளோ பகை வச்சுருந்தீங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் போட்டு தள்ளிடுவீங்க. அந்த வைராக்கியம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அது கெடுதல் இல்லைங்களா? அது வந்து இந்த சொல்லுவாங்க சில இது பிடிவாதமாக இருக்க, அது ஆக்சுவலாக வைராக்கியம்னு சொல்கிறது இல்லை. அந்த பிடிவாதம் கூடாது. தர்ம நியாயப்படி இருக்கக்கூடியதெல்லாம் வைராக்கியம்.
ஆனா பொதுவாகவே நம்ம இதுல சொல்லுவாங்க, வைராகியம் மட்டும் யார் மேலேயும் வச்சிடாத
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னு.
வைராக்கியம் வைக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நம்ம மோட்சத்துக்கு போகணுங்கிற ஒரு வைராக்கியம் தான் இருக்கணும்.
ஆனா
மனிதர்கள் மேலெல்லாம் நம்ம வைக்கணும்னு அவசியமே இல்லை.
கரெக்ட்.
ஆனால் மோட்சம்னு ஒன்று இருக்கிறத நீங்கள் நம்பணும்ல, அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை வரும், அதுக்கப்புறம் தான் வைராக்கியமே வரும்.
மரோ நிச்சயம் நம்புவாங்க. வேற யாரும் தங்களோட கருத்துக்களோ கேள்விகளோ இருந்தா தாராளமா கேள்விக்கலாம். ஐயா அவர்கள் இருக்கிறாங்க, உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு.
ஐயா வணக்கம் ஐயா. தங்களோட உரையை நான் இந்த வாரம் தான் கேட்டேன். ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா. அதுல இப்போ மதிய விதியால வெல்லலாம், சாரி விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்ன, இப்ப திருடனே எடுத்துக்கோங்களேன், அவனுக்கு படைக்கப்பட்ட உடம்பு என்ன திங்கிங்ல இருக்கான்னா அவன் திருடன் தான், அவனுக்கு விதியே அதுதான். அப்போ அவன் வந்து திருந்ததற்கான வாய்ப்பு எப்போ அவனுக்கு தோணும்? இல்ல ஏன்னா விதின்றது கடைசி வரைக்கும் அவனுக்கு எழுதப்பட்ட ஒன்று. முன் கர்ம வினை என்னவோ அதுதான் பயணிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அது எப்படி ஐயா மாற்றி அமைக்க முடியும்? நான் திரும்பணும்னு நினைச்சா கூட அந்த முன் கர்ம வினை தானே எனக்கு திரும்பவும் அதே புத்தியை கொடுக்க சொல்லும்.
அது கூட நம்மளதில் ஒரு கதை இருக்க, நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு கதையே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே திருடன் இதே பையன்ட்ட ஒரு அவன் வந்து திருடனா அப்போ கற்றுக்கிட்டான். சாமர்த்தியமாக எப்படி அவன் திட்டினாலும் சாமர்த்தியமாக வெளியில் வர்ற விஷயத்த அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதே திருடன் அவங்க அப்பா ஒரு அட்வைஸ் பண்ணுறான், நீ எங்கேயாவது சமண முனிவர்கள் ஏதாவது இந்த மாதிரி ப்ரீச்சிங் பண்ணால் அதை போய் கேட்காத, கேட்டீன்னா உன் நம்ம தொழிலே நாசமாயிடும், நீ உருப்பட மாட்ட. அவனை பொறுத்த வரைக்கும் அது உருப்பட மாட்டேன்னு சொல்லிடுறான் அவன்கிட்ட. அதேமாரி இவன் கேட்குறதே இல்லை, இருந்தாலும் ஒரு நாள் எங்கேயோ தேடிட்டு வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு சமண முனிவர், பகவானேன்னு வச்சிங்களேன், அவர் சொல்லக்கூடிய அந்த திருலோகத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கார். சொர்க்கம்லாம் எப்படி இருக்கும், அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு காலே கீழே காலே இருக்காது, அவங்க நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வர்ணனையில் அவர் சொல்லிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கான். இப்படியெல்லாம் கூட ஒரு உலகம் இருக்குமான்னு சும்மா அந்த போகிற போக்கில் கேட்டுக்கிட்டான். இவன் ஒரு நாள் பிடிபடுறான் அரசன்ட்ட. பிடிபட்டோன்னே அவன்கிட்ட அந்த விஷயத்தை வாங்குறதுக்கு அவங்கள முயற்சி பண்ணுறாங்க. அவன்கிட்ட இருந்து வாங்கவே முடியல முயற்சியை. அப்போ அவனை வந்து மேலுலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து அவனை ஒரு யமனோ யாரோ ஒருத்தன் வந்து தண்டிக்கிறது மாதிரி 4 பேருக்கு வேஷத்தை போட்டு அவன்கிட்ட போய், நாங்கள் உன்னை கொன்னுட்டு உன்னை நரகத்துக்கு அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம், மரியாதையாக நீ பண்ண தப்பை ஒத்துக்க, இல்லைன்னா உன்னை கொன்னுட்டு நாங்கள் அழைச்சிட்டு போக போகிறோம், அதுக்கு தான்டா வந்திருக்கோன்னு அந்த வேஷத்தோடு நிற்கிறானுவோ. அவன் எல்லாரையும் பார்த்துட்டு கால்லாம் கீழே ஊனிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவன் புரிஞ்சுக்கிறான், ஏதோ ஆக்டிங்கில் நம்மளை மாட்டா பார்க்குறானோன்ட்டு. உடனே என்ன பண்ணுறான், அப்பயும் சொல்லாமல் தப்பிச்சிடுறான். அப்போ ஒரு நாள் உபதேசம் கேட்டதுக்கே நம்ம வந்து ஒரு பெரிய இடர்லேருந்து தப்பிச்சுக்கிட்டோம். அந்த உபதேசத்தை நம்ம எப்போ பார்த்தாலும் கேட்போமேனு போய் அந்த முனிவர்கிட்ட உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிடறான். அவனையும் மோட்சத்துக்கு போயிடுறான். இப்படி தான் திருந்துறது திருடணும்.
ரொம்ப அருமைங்க.
நன்றி, நன்றி ஐயா.
ரொம்ப அற்புதமான எடுத்துக்காட்டு. வேறு யாரும் தங்களோட கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். வேறு யாருக்கும் கேள்விகள் எதுவும் இல்லைங்களா? அவங்களோட கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் தெரிவிக்கலாம். வேறு யாருக்கும் கேள்விகள் இல்லைன்னும் போது இது நிகழ்ச்சி முடிச்சுக்கலாங்க. ரொம்ப இதுகாரம் 3 வாரமாக தங்களோட உரையில் நாங்கள் நனைஞ்சோன்னு தான் சொல்லணும். உண்மையிலே இது அவங்கவுங்க இதை கேட்டவங்க நிச்சயமாக அவங்க வெளியில் சொல்கிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக பயன் அவங்களுக்குள்ள தெரியுன்றது என்னோட நம்பிக்கை. உங்களோட உரை வந்து நிச்சயமாக பயனளிச்சதுன்னு சொல்லலாம். இன்னொன்று குறிப்பாக எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது பர்சனலாக அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நன்றிங்க.
Thank you very much sir. Thank you. <laughs> Thank you sir. எல்லாருக்குமே thanks.